முஸ்லிம்களுக்கு அழைப்பு பணியின் அவசியத்தை விளக்கம்.
முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்ற பணி இருக்குதுல, அதனுடைய அவசியத்தை அவர் வந்து கேட்கிறார். அது என்ன அவசியம், அதனால என்ன அவசியம் இருக்குது, இது நம்ம என்ன அவசியம் என்று கேட்டால், ஆனா அந்த அழைப்பு பணிங்கிற அந்த வார்த்தையை நம்ம பரவலா யூஸ் பண்றோம். அது வந்து அரபிக்கு அந்த தாவான்னு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அழைப்பு பணிங்கிறது வந்து சரியான ஒரு மொழியாக்கமா இருக்காது. அது அதனால புரிய மாட்டேங்குது. எடுத்து சொல்லுகிற பணி அந்தந்த லாங்குவேஜில் எந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்களோ அதைத்தான் யூஸ் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். எடுத்து சொல்லுகிற பணி விளங்குதா? மார்க்கத்தை எடுத்து சொல்லுகிற பணி இருக்கு பாருங்களேன், அதனுடைய அவசியம் முஸ்லிம்களுக்கு ஏன் எடுத்து சொல்லணும்னு கேட்டா, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், மர்ரா மின்கும் முன்கரன் ஃபல்யுகையுருஹு பியதிஹி, உங்களில் யாராவது ஒரு தீமை நடக்க கண்டால் தன்னுடைய கையால் தடுக்கட்டும். கையால் தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, நாவால தடுக்கட்டும். அதுக்கு முடியலை என்று சொன்னா மனசால் வெறுத்து ஒதுங்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம கண்ணு முன்னாடி மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்கள் நடக்க கண்டால் பலத்தை கொண்டு தடுக்க அல்லாஹ் சக்தியை தந்திருந்தால் அது தடுக்கணும். அது பெரும்பாலும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கும். நமக்கெல்லாம் பலத்தை கொண்டு போய் தடுக்க போனோம்னா நமக்கு அது அதோடு நின்று போயிடும் அந்த வேலை. தகராறு வரும், கலாட்டா வரும், கடைசியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை முடிஞ்சு போயிடும். நமக்கு முடியலன்னு நல்லா தெரிகிறது. இரண்டாவது, நமக்கு எது முடியும்? வாயினால் சொல்வது என்பது முடியும். அது நம்ம நாட்டில் சட்டத்திலே அனுமதி இருக்கிறது. அதை வந்து சொல்வதற்கு எந்த ஒரு தடையும் இருக்க வாய்ப்பில்லை. அப்ப நம்ம கையினால அதை சொல்லணும். அப்ப கையினால சொல்றது வந்து சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த மனசாலையாவது வெறுக்கிறான் பாருங்க, அது வதாலிக்க அவ்ஆஃபுல் ஈமான். ஈமான்ல கடைசி நிலை அதுதான். எது? ஒரு தீமையை காணும் போது இப்படி பண்றாங்களே, அநியாயம் பண்றாங்களே அப்படின்னு மனசால வெறுத்து அந்த பக்கம் போக ஒதுக்கிக்கிற வாய் செய்யணும். ஒதுங்குற அளவு இருக்கிறவன் யாருன்னு கேட்டா கடைசி தரஜாவுல உள்ளவன். அப்ப நம்ம நல்ல நிலையில் இருக்க ஆசைப்பட்டோம்னு சொன்னா வாயினால தடுக்கிறது நம்முடைய கடமை, பிரச்சாரம் செய்வது நம்முடைய கடமை என்பது நம்ம விளங்கிக் கொள்றோம். இந்த தீமை நடக்க கண்டால் என்பது முஸ்லிம் அல்லாதவங்க நடக்கிற தீமை என்றோ முஸ்லிம்கள் நடத்துகிற தீமை என்றோ நமக்கு வித்தியாசப்படுத்தப்படலாம். தீமை நடக்க கண்டா அந்த தீமை எல்லா வகையிலும் என்ன செய்யணும்? பிரச்சாரம். முஸ்லிம்கள் தீமை செஞ்சாலும் அதை சுட்டி காட்டணும். முஸ்லிம் அல்லாத மக்கள் செய்கிற தீமையா இருந்தாலும் இது தீமை, இது செய்யாதீங்க, இது உங்களுக்கு நன்மை தராது அப்படின்னு சுட்டி காட்டணும். அதே மாதிரி வந்து ஒரு சமுதாயத்துக்கு உள்ளேயே நன்மை தீமைகளை எடுத்து சொல்லணும் என்பதற்கு முக்கியமான ஆதாரம் என்னன்னு கேட்டா, குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வாராந்திர பிரேயர் இருக்கு பாருங்களேன், அந்த வாராந்திர தொழுகை நடத்துவது நமக்கு வெள்ளிக்கிழமை இருக்கிற மாதிரி யூதர்களுக்கு சனிக்கிழமை, அதுவும் அல்லாஹ் கொடுத்ததுதான். யூதர்களுக்கு சனிக்கிழமையை கொடுத்தது அல்லாஹ் தான் கொடுத்தான். கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ் தான் கொடுத்தான். அப்ப யூதர்களுக்கு சனிக்கிழமை புனிதமிக்க ஒரு நாளாக இருந்தது. அவங்களுக்கு என்ன சட்டம்னு கேட்டா, நம்ம சட்டத்திலிருந்து அவங்களுக்கு மாறுபட்ட சட்டம். நமக்கு வெள்ளிக்கிழமைக்கு என்ன சட்டம்? வாங்கு சொன்ன உடனே வியாபாரத்தை நிப்பாட்டணும், ஹராம், வியாபாரம் பண்ணக்கூடாது, வேற ஆளை வச்சும் பண்ணக்கூடாது. நம்ம வியாபாரமா இருந்தால் வாங்கு சொன்ன பிறகு வியாபாரம் பண்ணுவதற்கு மார்க்கத்துல குர்ஆன்ல தெளிவா தடை இருக்கு. இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்மா, ஜும்மா நாளில் தொழுகைக்கு அழைக்கப்படுமையானால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக விரைந்து செல்லுங்கள். வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அதான் ரெண்டு கட்டளை இருக்கிறது. நீங்க தொழுகைக்காக விரைய வேண்டும், வேற ஆளை வச்சுட்டு நீங்க வரைஞ்சிருவீங்கிறதுக்காக அல்லாஹ் சொல்றான் வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அப்ப ஒரு 12:30 மணிக்கு பாங்கு சொல்றாங்க, 1 மணிக்கு பாங்கு சொல்றாங்கன்னா 1 மணிக்கு வியாபாரத்தை மூடிடணும். அந்த இடத்துல சைத்தான் நிறைய பேர் கொண்டாந்து விடுவான் வியாபாரத்தை அதிகமாக்குறதுக்காக வேண்டி. நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல அந்த பேராசைக்கு பணிஞ்சிடக்கூடாது. அதே நேரத்தில் தொழுகை முடிஞ்சுன்னு வைங்களேன், வெள்ளிக்கிழமை தானே கொஞ்சம் படுத்துக்கிறோமே அப்படின்லாம் நம்ம இருக்கக்கூடாதான். இதா குலியத்தி ஸலா, தொழுகை முடிந்து விடுமையானால் ஃபந்தஷிரு ஃபில் அர்லி, பூமியிலே பறந்து சென்று வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள். அப்ப 12:30க்கு வாங்க சொல்றாங்க, 1:30க்கு தொழுகை முடியுதுன்னா ஓடணும் கடை திறக்கிறது. பாருங்களேன், நமக்கு சம்பாதிக்க கூடாதுன்னு தடுக்கப்பட்ட நேரம் எவ்வளவு வரும்? அதிகபட்சமா 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ வரும். அந்த யூத சமுதாயத்துக்கு எப்படி அல்லாஹ் கட்டளையிட்டான்னு கேட்டா, சனிக்கிழமை பிரேயர் பண்ணணும்ல, அன்னைக்கு ஃபுல்லாவே தொழில் பண்ணக்கூடாது, முழு ரெஸ்ட்ல இருக்கணும் அவங்க. அதாவது தொழுகைக்கு உரிய நேரம் ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ இருந்தாலும் அன்னைக்கு எதுவுமே அவங்க எந்த ஒரு வர்த்தகத்திலையும் எந்த ஒரு சம்பாத்தியத்திலையும் ஈடுபடக்கூடாது, சும்மா தான் இருக்கணும்னு அவங்களுக்கு ஆர்டர். அதாவது மீனவரா இருந்தா மீன் பிடிக்க போகக்கூடாது, வியாபாரியா இருந்தா கடலோரக்க போகக்கூடாது. ஒரு கடலோரத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க பாக்குறாங்க அந்த சனிக்கிழமை அப்படி பார்த்தா அப்படி கடல்ல மேல மீன் துள்ளிக்கிட்டு வருமா, அப்படி குர்ஆன்ல எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப வந்து அந்த சனிக்கிழமை இல்லாத நாள்ல வந்து உள்ளக்க போய் பிடிக்கணுமா. சனிக்கிழமை வந்துட்டு என்ன செய்யும், நிறைய மீன் அப்படி கரையில துள்ளி ஓடும், கையை விட்டு எடுத்துடலாம் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்குமா இவங்களுக்கு ஆசை, என்னடா இன்னைக்கு பார்த்து மீன் பிடிக்க கூடாதுன்னு தடை இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை ஒரு தந்திரமா பிடிக்கிறதுக்கு பாக்குறாங்க. எப்படி, அந்த பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குட்டை மாதிரி ஒரு வாய்க்கா மாதிரி வெட்டி இந்த சனிக்கிழமை மீன் வரும்ல அதை பூரா அதுல விட்டு அடைச்சிடுறது. கையில பிடிக்கிறது இல்ல. கையில பிடிச்சா என்ன, உன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்தானே, ரெண்டு ஒண்ணு தானே. கையில பிடிச்சாலும் சரி, நம்ம கண்ட்ரோலுக்குள்ள ஒரு இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிக்கிட்டாலும் நம்ம பிடிச்சாதுன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்றாங்க, தந்திரமா நம்மளா மீன் பிடிக்கிறோம் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி இந்த கரையில வரும்போது அங்கிருந்து ஒரு வாய்க்கா மாதிரி வெட்டி அந்த மீன்களை எல்லாம் அந்த பக்கம் விரட்டி விட்டு அடைச்சு போடுறது. ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சிக்கிறது, நாங்க சனிக்கிழமை பிடிக்கலையே அப்படின்னு சொல்றது. இது செஞ்ச உடனே அந்த சமுதாயம் 3 குரூப்பா பிரியுது. 3 பேருமே அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க தான், நபிமார்களை பின்பற்ற வேறு சமுதாயம் கிடையாது. இந்த சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை உணர்ந்து கொண்டவங்க தான். அவங்க என்ன பண்றாங்க, 3 குரூப். ஒரு குரூப் என்ன செய்றாங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, இதெல்லாம் செய்யலாமாடா, இப்படி தந்திரம் பண்ணி ஏன்டா அல்லாஹ்வுடைய சட்டத்துல விளையாடுறீங்க என்று ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன பண்றாங்க, தங்கள் செயலை நியாயப்படுத்தினாங்க. என்ன சனிக்கிழமை மீன் பிடிச்சோம், சனிக்கிழமை ஒரு பக்கம் விரட்டி விட்டு ஞாயிற்றுக்கிழமை பிடிக்கிறோம் அப்படின்னு அதை வந்து அவங்க நியாயப்படுத்துறாங்க. இன்னொரு சாரார் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த தடுக்கிறாங்கல்ல அவங்கள்ட்ட போய்கிட்டு, அவன் வேலையை அவன் செஞ்சுட்டு போறான், அவன் வேலையை நீ பாருவேன், அவன் முடிச்சா உனக்கு என்ன வந்துருச்சு இப்ப அப்படின்னு சொல்லி இவனுக்கு போய் அறிவுரை சொல்றாங்க. அப்ப 3 குரூப், ஒரு குரூப் மீன் பிடிக்கிற குரூப், ஒரு குரூப் தடுக்கிற குரூப், இன்னொரு குரூப் தடுக்கிறவன தடுக்கிற குரூப். இப்படி 3 குரூப்பா என்ன செஞ்சிட்டாங்க, உண்டாயிட்டாங்க. இதை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் வந்து கடும் கோபம் வந்துருச்சு. தண்டனை இறக்கும் பொழுது என்ன பண்றான்னு கேட்டா, யார் தடுத்தார்களோ அவர்களை மட்டும் காப்பாத்தணும், மீன் பிடிச்சவனே அழிச்சோம், ஏன் தடுக்கிறேன்னு கேட்டானே அவனே அழிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப ஒரு தவறு தங்களுக்குள் நடக்கக்கூடிய நேரத்துல கண்டுக்கிறாம யார் இருக்கிறாங்களோ அதனால நமக்குள்ள இருந்துட்டு போய் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள பிரச்சாரம் பண்ணாம இருக்கிறாங்களோ அவங்களும் தவறு செய்பவர்களுக்கு வருகிற தண்டனையில் பங்கு பெறுவார்கள். தடுக்கிறாங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் தப்பிப்பார்கள் என்று இந்த சம்பவத்தை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவு விரிவான முறையில வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப முஸ்லிம்களாச்சு நமக்குள்ள உள்ளதை விட்டுருவோம், முஸ்லீம் அல்லாஹ்வுக்கு போய் சொல்லுவோங்கிறது இருக்குது பாருங்க, அது இஸ்லாமிய கான்செப்ட்ல கிடையாது. எல்லாரையும் இன்னும் சொல்ல போனா நம்மளை திருத்தினாதான் அவனே வருவான், நம்மளை சரி பண்ணிக்கிட்டாதான் மத்தவங்க என்ன செய்வாங்க, இந்த மார்க்கத்தை நேசிப்பாங்க. அது போக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஒல் முமினூன ஒல் முமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின். இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஆண்களும் இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற துணைவர்களாக இருக்க வேண்டும். எப்படி துணைவர்களாக இருக்க வேண்டும்? யஅமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். அவங்க நல்லதை எடுத்து சொல்ல வேண்டும், கெட்டதை தடுக்கணும். இது அவங்களுடைய கடமை என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்கும் மூமின்கள் தங்களுக்குள்ளேயே நல்லதை ஏவிக்கொள்ள வேண்டும், தீயதை தடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அதனால ஃபர்ஸ்ட் நம்முடைய கடமை வந்து மூமின்களாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்கு மத்தியில நிலவுகிற வரதட்சணை, நமக்கு மத்தியில நிலவுகிற மூட நம்பிக்கை, நமக்கு மத்தியில நிலவுகிற புரோகிதம், போலி சடங்குகள், இவற்றையெல்லாம் ஒழிப்பதற்காக வேண்டி நம்ம பாடுபடணும். நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இரையச்சமின்மை இதையெல்லாம் உண்டாக்குவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், பாடுபடணும். அது அவசியம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.